Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகலேருந்து ஒவ்வொருவராக, அதாவது ஒரு முக்கிய தலைகளா ஒவ்வொருத்தராக திமுக பக்கம் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏற்கனவே அதிமுகலேருந்து அன்வர் ராஜா, மைத்ரேயன் அப்படின்னு பல பேர் வந்து அதிமுகலேருந்து திமுகவுக்கு போயிருக்காங்க. அதே லிஸ்ட்டில் தான் இன்னைக்கு வந்து manoj pandian அவர்களும் இணைஞ்சிருக்காரு. அதாவது அதிமுகவில் ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறமாக ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்துட்டு இருந்தார் manoj pandian அவர்கள். அவர் தான் இப்போ திமுகவில் வந்து ஐக்கியமாயிருக்காரு. அதாவது ஜெயலலிதாவுக்கு அப்புறமாக, அதாவது ஜெயலலிதாவோட மரணத்துக்கு அப்புறமாக அதிமுகவோட முக்கிய தலைவர்கள் யார் யாரெல்லாம் திமுக போய் சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே இந்த லிஸ்ட்டை பார்ப்போம். இந்த லிஸ்ட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செந்தில் பாலாஜியோட பேர் தான் முதல்ல இருக்குது. அதாவது அவர் இல்லாமல் இந்த லிஸ்ட்டு வந்து இருக்காது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஜெயலலிதாவோட மறைவுக்கு பின்னாடி ஏகப்பட்ட ஒரு குழப்பங்கள் வந்து அதிமுக நிகழ்ந்தது. ஏற்கனவே senthil balaji வந்து திமுக தான் தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சிருந்தாரு. தொடர்ந்து மதிமுக, அதிமுகன்னு பல கட்சிகளும் மாறியிருந்தார். ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறமாக டிடிவி தினகரனுக்கு எதிராக edappadi palaniswami ஓட அணி, டிடிவி தினகரனோட அணி அப்படின்னு ரெண்டா பிரிஞ்சது. டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக 18 எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. அவர்கள் எல்லாருமே தன்னோட பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு வந்து டிடிவி தினகரனை ஆதரிச்சிட்டு இருந்தாங்க. அந்த 18 எம்எல்ஏக்களில் ஒருவர் தான் திரு senthil balaji அவர்கள். அவர் வந்து 2018 திமுகவில் சேர்றாரு. அவருடைய ஒரு முகம், அதாவது திமுகவில் ஒரு கொங்கு மண்டலத்திலே ஒரு முக்கியமான முகமாக senthil balaji அவர்கள் மாறுறாரு. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வந்து ஒரு பெருவாரியான தொகுதியில் வெற்றி பெறுது. 2021ஆம் ஆண்டு தேர்தலில் எம்எல்ஏ நின்று வெற்றியும் பெறாரு. அதற்கடுத்து அமைச்சராகவும் நியமிக்கப்படுறாரு senthil balaji அவர்கள். அதற்கடுத்து நடைபெற்ற எல்லா தேர்தல்களுமே இந்த கொங்கு மண்டலத்தை senthil balaji கிட்ட கொடுத்தா போதும்பா, அவர் வந்து கண்டிப்பாக ஜெயிச்சு கொடுத்துறாரு அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை வந்து திமுக கிட்ட வந்ததுக்கு காரணம் வந்து senthil balaji அவர்கள் தான். senthil balaji கிட்ட அந்த தொகுதி இருந்தது, அவரோட கைவசம், அவரோட பொறுப்பாளராக இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொகுதியில் வந்து திமுக வெற்றி பெற்றோம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு விஜயம் வந்து senthil balaji கொண்டு வந்தாரு அப்படிதான் எடுத்துக்க முடியும். அடுத்து இந்த லிஸ்ட்ல யார் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா thanga Tamizhselvan அவர்கள். அவரும் அதிமுக இருந்தார். தொடர்ந்து அமமுக, இப்போ திமுக. அதாவது டிடிவி தினகரனை சப்போர்ட் பண்ணின அந்த 18 எம்எல்ஏக்களை thanga Tamizhselvan ஒருவர். அவர் வந்து 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திமுகவில் சேர்றாரு. அவர் வந்து டைரக்டா போடிநாயக்கனூர்ல ஓபிஎஸ் அவர்களை எதிர்த்து போட்டிடுறாரு. ஆனால் ஒரு நூலிலையில வெற்றி வாய்ப்பையும் இழக்கிறாரு. thanga Tamizhselvan ஓபிஎஸ் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ரைவல்ரியே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த இடத்துல தான் thanga Tamizhselvan அவர்கள் வந்து அந்த இடத்துல வெற்றி வாய்ப்பு இழந்து ஓபிஎஸ் அவர்கள் எம்எல்ஏ ஆகிறாங்க. அதற்கப்புறமாக thanga Tamizhselvan ஐ தேனியோட மாவட்ட செயலாளராகவும் நியமிக்கிறாங்க. தொடர்ந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு எம்பி சீட்டையும் கொடுத்து அவரை எம்பியும் ஆக்குது திமுக. அடுத்து இந்த லிஸ்ட்டில் யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா தோப்பு வெங்கடாச்சலம் அவர்கள். அதாவது ஈரோட்டில் ஒரு முக்கிய முகமாக இருந்தவர் தான் தோப்பு வெங்கடாச்சலம் அவர்கள். அவரும் ஜெயலலிதாவோட மறைவுக்கு பிறகு 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறமாக திமுகவில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அவருக்கும் ஒரு உரிய அங்கீகாரம் கொடுத்து தான் திமுக வச்சிருக்கு அப்படி தான் சொல்ல முடியும். அடுத்து இந்த லிஸ்ட்டில் அன்வர் ராஜா அவர்கள். அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட அதிமுக கூட்டணி முறிச்சது. அப்போ வந்து சிறுபான்மை மக்கள் வந்து பாஜகவோட கூட்டணி இருந்தாங்கன்னா நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு இமேஜ் இருக்குது அதிமுகவுக்கு.
அந்த கூட்டணி முறிஞ்சதுக்கு அப்புறமாக ஓகே சிறுபான்மையினரோட ஓட்டெல்லாம் நமக்கு வரும் அப்படின்னு அதிமுக எதிர்பார்த்தது. ஆனால் பெருவாரியான அளவில் திமுக தான் ஜெயிச்சது அந்த தேர்தலை. அதுக்கப்புறம் 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஒன்றிணைந்தால் தான் மறுபடியும் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும் அப்படின்னு அதிமுக நினச்சி மறுபடியும் பாஜகவோட கூட்டணி அமைக்கிறாங்க. அந்த ஒரு மனக்கசப்பில் தான் அதிமுகலேருந்து அன்வர் ராஜா அவர்கள் வெளியேறாங்க. அதிமுக வந்து சிறுபான்மையினரோட மக்களோட ஆதரவை இழந்துட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டையை வச்சுட்டு அதிமுகலேருந்து வெளியேறி திமுகவில் வந்து சேர்ந்தார் அன்வர் ராஜா அவர்கள். அவர் சேர்ந்ததுக்கு அப்புறமாக திமுகவில் இலக்கிய அணி தலைவராக அவருக்கு பொறுப்பும் கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அவரை தொடர்ந்து மைத்ரேயன் அவர்கள், மருது அழகராஜ் அவர்கள் அப்படின்னு தொடர்ந்து அதிமுகலேருந்து திமுக பக்கம் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதிமுகவில் ஒரு வெற்றிக்கான முகம் இல்லை, இல்லை அந்த இடத்துல வந்து ஒரு ஜனநாயகத்தன்மை இல்லை, அங்கே வந்து சிறுபான்மையினருக்கோட சப்போர்ட் இல்லை. அதிமுக வந்து பழைய எம்ஜிஆர் காலத்து அதிமுகவோ இல்லை ஜெயலலிதா காலத்து அதிமுகவோ இல்லை, மொத்தமாக வந்து எடப்பாடி பழனிசாமியோட தலைமைத்துவம் வந்து வேற மாதிரி இருக்குது அப்படின்னு பல பேரும் குற்றம் சாட்டியிருந்தாங்க. அதில் முக்கிய தலைவர்கள் தான் வந்து திமுகவில் சேர்ந்தாங்க. இவர்கள் மட்டும் இல்லாமல் முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் அவர்கள், மாவட்ட செயலாளர் லக்ஷ்மணன் அவர்கள் மற்றும் கோவை செல்வராஜ் இவங்க எல்லாருமே கூட அதிமுகலேருந்து திமுகவுக்கு வராங்க. திமுகலும் எல்லாரையும் அரவணைச்சிருக்காங்க. அதாவது ஏற்கனவே அதிமுகலேருந்து திமுகவுக்கு வந்த 8 பேருக்கு வந்து அமைச்சர் பதவியும் கொடுத்து அலங்கரிச்சிருக்கு திமுக. அதாவது நல்ல அரவணைப்பை கொடுத்து நீங்கள் எங்கள் கட்சிக்கு வந்தாலும் உங்களை நாங்கள் உரிய அங்கீகாரம் கொடுத்து வரவேற்போம் அப்படின்ற மாதிரி திமுக ஒரு சிக்னல் காட்டினதுக்கு அப்புறமாக அதிமுக தலைவர்களும் எந்தவித வெறுப்பமோ இல்லை ஒரு பழைய மனக்கசப்போ இல்லாமல் திமுகவில் வந்து ஐக்கியமாகறாங்க. அங்கே ஒரு உரிய அங்கீகாரத்தையும் வாங்குறாங்க. இதன் தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு வந்து manoj pandian அவர்கள் திமுகவில் வந்து சேர்ந்திருக்காரு. ஒரு சவுத் தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய சமூகத்தோட ஒரே எம்எல்ஏவா வந்து manoj pandian அவர்கள் இருந்தாங்க. அதுக்கடுத்து ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. இப்போ இந்த நிலைமையில தான் வந்து திமுகவில் சேர்ந்திருக்காரு manoj pandian அவர்கள். அவரும் கூட எடப்பாடி பழனிசாமியோட தலைமைத்துவம் ஒழுங்கா இல்லை, பழைய அதிமுகவே இல்லை அப்படின்னு ஒரே குற்றச்சாட்டு தான் மறுபடியும் சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர் இருந்துக்கிட்டு எதுக்கு edappadi palaniswami மேலே குற்றம் சொல்லிட்டு வந்து திமுகவில் சேர்ந்தார் அப்படிங்கிறது பல பேருக்கு ஒரு கேள்வியாக இருக்கலாம். இருந்தாலும் ஒரு ஓபிஎஸோட எதிர்காலமே இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு தெரியல, இல்லை ஓபிஎஸோட ஆதரவாளர்களோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கும்போது தான் வந்து இவர் வந்து திமுக சேர்றாரு. இவர் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமாக தான் பல பேருக்கும் ஒரு முக்கிய கேள்வி அப்படிங்கிறது எழுது. அதாவது ஓபிஎஸ்க்கு ஏகப்பட்ட ஆதரவாளர்கள் இருந்தாங்க, வைத்தியலிங்கமாக இருக்கட்டும் இல்லை ஜேசிடி பிரபாகர் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் ஆதரவாளர்களாக இருந்தாங்க. இவர்கள் எல்லாருக்குமே என்ன நிலைமை, அதாவது இவர்களும் திமுக பக்கம் ஏதோ ரூட் எடுத்துட போகிறாங்களோ அப்படின்னு பல பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதிமுகலேருந்து ஏகப்பட்ட பேர் வெளியேற்றப்பட்டாங்க. செங்கோட்டையன்லேருந்து சசிகலா, டிடிவி தினகரன் பாதி பேர் வந்து அதிமுக தலைமைத்துவத்தை கைப்பற்றணும், edappadi palaniswami தான் எங்களுக்கு ஒரே எதிரி அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வழியில் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அதிமுக எங்களுக்கு பிடிக்கல, அதிமுக வந்து அதோடைய பழைய நிலைமையில இல்லை அப்படின்னு பல பேருக்கும் ஒரு வருத்தமான ஒரு நிலை இருந்தது. நான் சொன்ன இந்த நிர்வாகிகள் மட்டும் இல்லாமல் அடிமட்ட தொண்டர்களுக்கு கூட ஏகப்பட்ட ஒரு சின்ன அதிருப்தி இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதை கரெக்டாக ஸ்மெல் பண்ணி திமுக வந்து அவர்களுக்கு உரிய நிர்வாகிகளை தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறாங்க. அதிமுகவை முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் பண்ணணும், அப்போ தான் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாச்சும் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு திமுக ரொம்ப வலுவாக முயற்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் தவெக வந்துட்டு இருக்கு, பாஜக அதிமுக கூட்டணி இருக்கு, சீமான் இருக்காரு. அதனால திமுகவோட எதிர்ப்பு வாக்குகளை பக்காவாக எல்லாருமே பிரிச்சிருவாங்க. திமுக இதே நிலைமையில போனால் மட்டும் போதும், நம்ம கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. திமுகவோட இந்த கணக்குகள்லாம் எப்படி இருக்கு? அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது வலுவாக இருக்கா? திமுக வேற எந்தெல்லாம் தலைவர்கள்லாம் வந்து சேருவாங்க? தவெக பக்கம் எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இது எல்லாத்துக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.